அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களே, பெற்றோர்கள் இருந்து கொண்டு அந்த பையனுக்கு இந்த பெண்ணை எள்ளு தண்ணி எல்லாம் கொடுத்து தத்தம் பண்ணிடுறாங்க. இது யார் செய்த வேலை? எப்படி இது வந்து சமுதாயத்துக்கு நீதிக்கு பொருத்தமானது என்று இதுவரையில் இந்த நம்ம நாட்டில், மற்ற நாட்டில் அது தத்தம் செய்யறதில்லை, அதனால் அவங்கள பற்றி பேசவே முடியாது. நம்ம நாட்டில் நான் திருமணங்களில் நான் பார்க்குறேன், ஒரு பெண்ணை பெற்று வளர்த்து வயதுக்கு வந்த பிறகு கூட அதை பாதுகாக்கிறதுக்கு கணவன், அதாவது தாய் தந்தை எடுத்துக்கொண்ட ஒரு பொறுப்புணர்ச்சியை பாருங்க. அவ்வளோ இருந்து கூட சாதாரணமாக பணத்தை கொஞ்சம் வாங்கிக்கிட்டா அல்லது பணம் கொஞ்சம் கொடுத்தா அந்த பையனுக்கு தத்தம் பண்ணிடுறாங்க. இந்த இதில் என்ன அர்த்தம் ஒட்டிக்கிட்டு இருக்குது பாருங்க. நீ என்ன வேணும்னாலும் செய்து கொள்ளலாம் இந்த பெண்ணை அன்னுட்டு சமுதாய ரீதியாகவே ஒரு ஒப்புதல் அளிக்கிற மாதிரி ஆகிப்போகுது. பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளைக்கு சமம்தான். உயிர் என்பது இருக்கிறது, உடல் என்பது இருக்கிறது. தொடர்ந்து வந்த ஒரு பரம்பரையாக வந்த பதிவுகள் மூலமாக வினைத்தொகுப்பு என்றது ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு ஜீவனும் இறைநிலை அடைய வேண்டும் என்றல்ல, பொதுவாக ஆணுக்கு இருக்கிறத போல பெண்ணுக்கு இருக்கிறது என்றதெல்லாம் அறியாததுனாலேயோ அறிந்து அதுக்கு மதிப்பளிக்காததுனாலேயோ இந்த தத்தம் பண்றது தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. இதை பற்றி ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக நான் எடுத்து ஒரு பத்திரிகையில் எழுதினேன். எந்த எந்த ஒரு திருத்தமான சமுதாயத்துக்கு ஒரு திருத்தமான விளக்கம் கொடுத்தாலும் அதுலேருந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வந்துடும். நான் அதை அனுபவிச்சேன். இந்த ஆள் காலத்துக்கு ஏற்றவாறு வாழ தெரியாதவன், அனாவசியமாக மக்களுடைய உள்ளங்களை தூண்டிவிட்டு போராட்டத்தை தான் ஏற்படுத்துகிறான் என்றதாக கொண்டு வந்துட்டாங்க. என்ன ஒரு கவியை எழுதி சுதேசமித்திரன் என்ற பேப்பருக்கு அனுப்பிச்சேன். சுதேசமித்திரன் பேப்பர் அப்போ இருந்தது, இப்போ இருக்குதோ இல்லையோ தெரியல, பின்னால் ரொம்ப நாள் இல்லை அந்த பத்திரிக்கை சுதேசமித்திரன்றது. ஆனால் நல்ல ஆர்த்தடாக்ஸ் பேர் வழியெல்லாம் நடத்திட்டு வர பேப்பர். மணவினை நிகழும்போது மகள் தன்னை பெற்றோர் நின்று கணவனென்று ஒருவனுக்கு கையினில் நீரை வார்த்து பணமதை பெற்றோ ஈந்தோ பலர்காண தத்தம் செய்வார். குணமெனும் நிலை கண்டோரும் இது கொடுமை என்று எண்ணவில்லை. வேற சில கவிகளெல்லாம் எழுதி அதோடு கூட இதையும் ஒரு கவியாக எழுதினேன். அதற்குத்தான் எதிர்ப்பு என் பேரில் இந்து மதத்துக்கே, இந்து மதத்தினுடைய அடிப்படையே தகர்க்கிற முறையில் அந்த சடங்கு சம்பிரதாயங்களெல்லாம் பற்றி தாக்குறார் அவர். வேறு சில இதெல்லாம் கூட அதை நான் எடுத்து சொன்னபோது அப்படி எடுத்து இன்னைக்கு இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் என் பேரில் என்ன இது, நான் வந்து ஒரு நாத்திகன் என்றதாக ஒரு பட்டம் கட்டி பத்திரிகையிலையோ மற்ற இடத்துலையோ என்னுடைய செய்தியோ என்னுடைய பேரையோ கூட அதை வெளியிடக்கூடாது என்ற அளவுக்கு ஒரு தீர்மானம் போட்டுக்கிட்டாங்க. இல்லையானா இவ்வளவு காலமாக நாம் அந்த சங்கத்தை நடத்திட்டு வர்றோமே, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ நன்மையாக காரியங்கள்லாம் செய்கிறோம். இந்த ஒரு ஒரு பெண்மணி சி சினிமாவில் இப்படி நடித்தா அப்படி நடித்தான்னா பிரமாதப்படுத்துகிறாங்களே இல்லையோ, அதே போல் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சிறு காரியத்தை செய்தால் கூட ஒரு எட்டு ரன்னு ஜாஸ்தியாக எடுத்துட்டான் ஆனால் வீரன் என்றதை பேர் போட்டு செய்கிறாங்களே இல்லை. இது மக்களுக்கு பயன்படும் முறையில் இந்த மன்றமும் அதனுடைய நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருது என்று இது வரைக்கும் எந்த பத்திரிகையிலும் எழுதி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எழுத மாட்டாங்க. நீங்கள் எழுதியே அனுப்புங்க, இங்கே வேதாத்ரி மகரிஷி இந்த இடத்துல பேச போறாருன்னுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு சங்கத்தில் அந்த வேதாத்ரின்றதையாயிலும் எடுத்துருவாங்க, அல்லது இந்த செய்தியில உள்ள முக்கியத்தை ஆயிலும் குறைச்சிடுவாங்க. அப்படித்தான் எழு போடுவாங்க, இல்லை கூடாதையே விட்டுடுவாங்க. அந்த மாதிரியான சமுதாயத்துல ஒரு பழக்க வழக்கத்தை ஒட்டி பெண்களை வருத்தியும் அப்படியே வாழ்ந்து கண்ட ஒரு அமைப்பு பழக்கம் இந்த சமுதாயத்தில் அதிகமாக இருக்கு. அதனால குடும்பத்தில் அமைதி என்பதுக்கு அது இல்லவே இல்லை.
எல்லா வல்ல இறையருளாலே அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வதோடு Vazhga Valamudan, வாழ்க வளமுடன்.